ஒரு நபர் ஒரு நாளைக்கு நான்கிலிருந்து ஐந்து மணி நேரம் போன பார்த்துக்கிட்டே இருந்தாக்க யாராவது அவர்களை அறிவாளி என்று சொல்லுவோம் அல்லது பொழுதை போக்குகிறவர் என்று சொல்லுவோம் அப்போ கண் முன்பு நிதர்சனமாக தெரிகிறது புத்தகங்கள் என்பது ஏதோ ஒரு அறிவுலக வாயிலுக்கு பக்கத்திலாவது நம்மை அழைத்துக்கொண்டு கொண்டு போகிறது ஆனால் செல்பேசி என்பது நம்முடைய கவனத்தை தனக்குள்ளே ஈர்த்து கொண்டு தேவையில்லாத திசைகளில் நம்மை பயணிக்க வைக்கிறது என்பது நல்லா தெரிந்த பிறகும் இருக்கோம்னா அது ஏன்னு அந்த கேள்விக்கு இவ்வளவு நாள் எனக்கு பதிலே கிடைக்கவில்லை ராஜேந்திரன் சார் பேசினவுடனே தான் பதில் கிடைத்தது நாமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரோகோக்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதற்கான காரணம் பெருமக்களை புத்தகம் என்கின்ற புதையல் என்பதை என்னுடைய தலைப்பாக நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் இப்ப இன்னைக்கோ நேற்றிக்கோ ஒரு நியூஸ் வந்தது நீங்க எல்லாம் படிச்சிருப்பீங்க பாகிஸ்தான்ல சிந்து நதிக்கு பக்கத்திலே ஒரு மா பெரும் தங்கச் சுரங்கத்தை கண்டுபிடித்திருக்கிறார்கள் பாகிஸ்தான் வந்து பொருளாதார நிலைமை அவ்வளவா சரியில்லாத ஒரு நாடு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிற நாடு மாதிரி அவர்களுக்கு சிந்து நதியினுடைய கரையிலே மாபெரும் ஒரு தங்க சுரங்கம் இருப்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் நூற்று கணக்கான பில்லியன் டாலர் மதிப்புள்ள தங்கம் அங்கே இருக்கிறது என்பதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள் அப்ப இவ்வளவு நாளாக நமக்கு அது அங்கேதான் இருக்கு அது வேற எங்கே போல அங்கதான் இருக்கு திடீர் என்று ஏதோ ஒன்று கிடைக்கிற போது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்குன்ற போது தான் அதை புதையல் என்று நாம் சொல்லுவோம் புத்தகத்திலிருந்து என்ன அப்படி வேல்யூ கிடைக்கும் ரொம்ப விலையாந்த புத்தகமா இருந்தா கூட ஒரு எழுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் என்ன நமக்கு கிடைக்கும் அதை புதையல் என்று எப்படி சொல்ல முடியும் முதல்ல புதையலுடைய வேல்யூன்றதை பற்றி பேசுகிற போதே எனக்கு எழுத்தாளர் சுஜாதாவினுடைய ஒரு கதை ஞாபகம் வருது அதுலேருந்தே ஆரம்பிக்கலாம் நம்ம தலைகி ராணி என்று சுஜாதா ஒரு சிறுகதையை எழுதினோம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை அது ஸ்ரீரங்கத்தில் ஒரு தெருவில் ஒரு ரொம்ப வயசான ஒரு தாத்தா இருக்கார் தன்னந்தனியா அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கார் அவருடைய மகன் வந்து சென்னையில் இருக்காரு அப்பாவை கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறாரு வீட்டை வித்துட்டு வந்துருப்பா தன்னம் தனியாக எதுக்குப்பா இருக்கேன்னு கேட்க மாட்டேங்கிறார் தாத்தா ஒரு நாள் மகன் என்ன பண்ணார் குண்டு கட்டாவே தன்னுடைய அப்பாவை தூக்கிட்டு போய் காரில் உக்காத்தி வச்சு அவர் சென்னைக்கு கூட்டிகிட்டே போகணும்னு வீட்டை பூட்டுறதுக்குள்ளே இவர் இன்னொரு கதவை திறந்து இறங்கி போய் திரும்ப வீட்டு தின உக்காந்துட்டார் நீ என்ன வேணால் செய்ய நான் இங்கேருந்து வரமாட்டேன் மகன் வெறுத்து போய் இங்கேயே இரு இந்த திண்ணையும் இந்த வீடும் தான் உனக்குன்னு சொல்லிட்டு மகன் போயிடுறார் இப்போ ஊரெல்லாம் பரபரப்பாக என்ன பேச்சுன்னா தாத்தா வீட்டில் புதையல் இருக்கு தான் அதை விட்டு கிளம்ப மாட்டேங்கிறார் இந்த காலத்துல மகன்கள் அப்பாக்களை வா என்று கூப்பிடுவதே அரிதனும் அரிது ஒரு மகன் குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் ஒருத்தர் வரலன்னா ஒரு காரணம் இருக்கும் என்ன காரணம் தெரியுமா வீட்டில் புதையல் இருக்கு இவர் மாத்திரம் இல்லை இவர் அப்பாவே தொண்ணூறு வயசு இருந்தார் தொண்ணூறு வயசு மட்டும் அவரும் வீட்டில் புதையல் எங்க இருக்குன்னு இடிச்சு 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 பார்த்தாரு கிடைக்கல இப்போ அவர் விட்டு போன பணியை மகன் தொடருகிறார் மகனுக்கே இப்போ தொண்ணூறு வயசு ஆக போகுது புதையல் கிடைக்கிற மட்டும் கிழவனார் கிளம்ப மாட்டாருன்னு ஊர்ல பேச்சார் ஊர்ல இருக்கிற பேச்சு நெருப்பில்லாமல் புகையுமாங்க அதுல உண்மை இருக்குன்னு நிரூபிக்கிற மாதிரி திடீர்னு ஒரு நாள் ஒரு வெள்ளக்காரன் வந்து அந்த வீட்டில் வந்து இருக்கார் உடனே ஊரெல்லாம் பரபரப்பாயிருச்சு வெள்ளைக்காரரெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டார் வீட்டில் எதோ நடக்கப் போகுது அந்த வெள்ளைக்காரர் நிறைய எக்யூப்மெண்ட்ஸோடு வந்திருக்கார் ஏன்னா வெளியிலேருந்து ஆளை கூப்பிட்டு வீட்டை தோண்ட வைக்கிறதுக்கு தாத்தாவுக்கு இஷ்டம் இல்லை தன் கண்ணுக்கு படாமல் அவர் கண்ணுக்கு பட்டுருச்சுன்னா அவர் எடுத்துக்கிடுவார் தானே அதனால வெள்ளைக்காரர் ஒரே ஒரு ஆளாக வந்து பலவிதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு வீட்டை தோண்ட ஆரம்பிக்கிறார் ஊரில் இருக்கிற யாரையும் அண்டை விட மாட்டேங்கிறார் தாத்தா எல்லாரையும் விரட்டுறாரு இந்த இந்த இதுதான் சுஜாதா எழுதுகிற கதை வெள்ளைக்காரர் பல விதமான எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தோண்டி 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 பார்க்கும்போது ஒரு இடத்துல டங்குன்னு சத்தம் கேட்கணும் உடனே பரவசம் ஆயிடுறாங்க எல்லோரும் கிழவனார் கண்ணில் தனித்தனியாகவும் போட்டுது நான் சொன்னேன்னே யாராவது நம்பினீங்களா இருக்குது எனக்கு தெரியும் அந்த இடத்துல இருக்குது அப்புறம் மண்ணெல்லாம் இது பண்ணிவிட்டு ஆழத்துலேருந்து ஒருத்தான் ஒரு பொட்டி இருக்குது உண்மையிலேயே ஊரில் இருக்கிற எல்லா சாமியும் வேண்டிக்கிட்டு நடுங்குகிற கைகளோடு கிழவன் அவர் திறக்கிறார் அப்போ கூட வெள்ளைக்காரர் அதுக்கப்புறம் திறக்க விடல இவர் தான் திறக்கிறார் நடுங்குகிற கைகளோடு திறந்தா உள்ள ஒரே ஒரு வெள்ள கவர் ஒரு போ என்னப்ப இருக்குல்ல ஒரே ஒரு கவர் இவர் என்ன நினைக்கிறாரு தங்கமா காசு இருக்கும் வைரமாலையா இருக்கும் என்னென்னவோ ரத்தனமும் மரகதமும் மாணிக்கமும் வைடூரியமும் கொட்டி கிடக்குதுரா சாமி ஒரே ஒரு கவர் வெள்ளக்கவரில் என்னடா வச்சிருப்பீங்க செக் எழுதி வச்சிருந்தா கூட காலாவதியா இருக்குமேயா எடுத்து பார்த்தா வெள்ளக்கவருக்குள்ள எதுவுமே இல்லை ஒரே ஒரு சின்ன ஸ்லிப் இருக்கு ஒரு குறிப்பு மாதிரி தலைகி ராணின்னு எழுது அவ்வளோதான் தாத்தா சொல்றாரு இது ஒரு குளூ இது இந்த குளூவை வச்சு கண்டுபிடிங்க வெள்ளக்காரர் சொல்லி இனிமே என்னால் தோண்ட முடியாது இதுதான் க்ளூக்கே இவ்வளோ போகணுன்னா நான் இன்னும் எவ்வளோ தேட வேண்டியது தேடி தேடி பார்க்குறாங்க அந்த தலைகீழ் ராணின்ற சொல்ல வச்சு எதையுமே அவங்களால யோசிக்க முடியல ராணி தலைகீழாக இருப்பாள்ல ராணி நேராக தானேங்க இருக்கும் தலைகீழாக என்ன ராணி இருக்கும் தலைகீழ ராணி இருக்கிற ஒரே இது சீட்டுக்கட்டில் தான் ஒரு ராணி தலைகீழாக இருக்கும் இது தவிர எங்கேயுமே தலைகீழாக இருக்காது சீட்டு சீட்டுக்கட்டில் ஏதாவது க்ளூ இருக்க தேடி தேடி பார்த்து சளிச்சு போய் வெள்ளைக்காரர் சொல்றாரு சார் ஒரு வேளை இருந்திருக்கலாம் இப்போ எதுவும் இல்லை அதனால நம்ம கிளம்பிடலாம் இனிமேல் எதுவும் கிடைக்காதுன்ற முடிவுக்கு எல்லாரும் வந்துடுறாங்க தாத்தாவும் மனசு உடைஞ்சு போயிட்டார் வீட்டை யாருக்கோ விற்கிறதா டிசைட் பண்ணிட்டு வீட்டை கடைசியாக ஒரு முறை பார்த்துட்டு போகிற இனிமே எனக்கு புதையிலும் கிடைக்காது ஒன்றும் கிடைக்காது எங்கள் அப்பா ஒரு குறிப்பை எழுதி வச்சுருக்காரு அந்த கடிதத்தை கிழிச்சு போட்டால் தான் எனக்கு ஆத்திரம் அடங்கும்னு சொல்லி அந்த ஒயிட் கவர் இருந்தது இல்லை அதில் ஒரு ஸ்டாம்ப் வேற இருக்கு அந்த ஒயிட் கவரை கிழித்து அங்கே போகிற குப்பை தொட்டியில் ஒரு குப்பை வண்டி போயிட்டு அதில் போட்டுட்டு தாத்தா கிளம்பிட்டார் வெள்ளக்காரரும் கிளம்பிட்டார் ஆனால் வெள்ளக்காரருக்கு மனசு கேட்கல எதுவும் இருக்குது எதையோ மிஸ் பண்ணுறோம் நம்ம எதையோ மிஸ் பண்ணுறோம் தலைகீழ் ராணினா என்ன தலைகீழ் ராணினா என்ன திடீர்னு ஃப்ளாஷ் அடிக்குது அவருக்கு அந்த ஒரு ஒயிட் என்வலப்பு இருந்ததில்ல அதை ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காரு அந்த ஃபோட்டோவை பார்க்குறாரு அந்த வெள்ளை எண்வளப்பில் ஒரு ஸ்டாம்ப் ஒட்டிருக்குல்ல இவருடைய தாத்தாவுக்கு தாத்தா ஸ்டாம்ப் அது அந்த ஸ்டாம்ப் பழசா இருக்கு நல்ல ஜூம் பண்ணி பார்க்குறாரு அந்த ஸ்டாம்ப்ல எலிசபெத் ராணியினுடைய படம் இருக்கிற ஸ்டாம்ப் அது ஆனால் அந்த ராணியினுடைய படம் தலைகீழாக அச்சிடப்பட்டிருக்கிறது எதுல ஸ்டாம்ப்ல உடனே போய் கூகுள் சர்ச் பண்ணி பாக்குறாரு அப்போதுதான் தான் தெரிகிறது தவறுதலாக பிரிண்ட் பண்ணப்பட்ட ஸ்டாம்புக்கு பல மில்லியன் டாலர் மதிப்புள்ள மார்க்கெட் இருக்கான் அது ராணியினுடைய ஸ்டாம்ப் தவறா அச்சுட்டாங்கனாக்க அதெல்லாம் கலெக்ட் பண்றதுக்கு ஒரு கோஷ்டி உலகத்துல இருக்கு அவர்கள் அவர் தேடி பாக்குறாரு எவ்வளவு ஸ்டாம்ப் அச்சிட்டாங்க தலைகீழ அச்சுட்டாங்க அவங்களெல்லாம் அநேகமா ராணி கழுவில் ஏற்றிருக்கும் நினைக்கிறேன் அந்த காலத்தில் தலைகீழ அச்சிடப்பட்டது எவ்வளவு ஸ்டாம்ப் வெரி ஃப்யூ பத்தோ பதினஞ்சோ அதுக்குள்ள நிறுத்திட்டாங்க தலைகீழ அச்சிடும் அந்த பதினஞ்சு வச்சிருக்கிறவங்க இன்னைக்கு மில்லியனர் அதுல ஒரு ஸ்டாம்ப் நம்ம தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு கிடைச்சு அவர் ஒரு என்வெலப்பில் ஒட்டி தலைகீழ் ராணின்னு குறிப்பு வச்சுட்டு தான் அவர் போய் சேர்ந்திருக்காரு நம்மளால தான் கண்டுபிடிக்க முடியலன்னு வெள்ளக்காரர் கண்டுபிடிச்சு உடனே ஃபோன் பண்ணுறாரு யாருக்கு தாத்தா காரில் போயிட்டுருக்காருல்ல தாத்தாவுடைய டிரைவருக்கு ஃபோன் பண்ணி எங்கே கீழ்ச்சி போட்டார் தாத்தாட்ட கேளு தாத்தா கேளு எங்கேயோ கீழ் அங்கே ஒரு குப்பை வண்டி போயிட்டு இருந்தது அதில் கீழ் அந்த குப்பைக்காரரை கண்டுபிடின்றார் வெள்ளைக்கார உடனே ஊர் முழுக்க ஃபோன் பண்ணி கலெக்டர்லேருந்து அந்த கார்ப்பரேஷன் கார்பரேஷன் அதிகாரிகள் இருந்து தாத்தாவிலேருந்து தாத்தா பையன்லேருந்து வெள்ளைக்காரர்லேருந்து அத்தனை பேரும் ஒரு குப்பை வண்டிக்காரரை தேடி போனார்கள் அப்படின்னு கதையை முடிச்சார் சுஜாதா நம்ம குப்பைக்காரர் குப்பைக்காரர்னு சொல்கிறோம்ல குப்பையை போடுறவங்க குப்பைக்காரரா குப்பையை எடுக்கிறவர்கள் குப்பைக்காரர்களா குப்பையை எடுக்கிறவங்கள நாம குப்பைக்காரர் சொல்லிட்டு இருக்கோம் போடுறவங்க தான குப்பைக்காரங்க அந்த சகோதரரை அது மட்டும் யாரும் மதிஞ்சிருக்க மாட்டாங்க அவர் அந்த சைடு வந்தா கூட தள்ளி போப்பான்னு சொல்லிருப்பாங்க இன்னைக்கு ஸ்ரீரங்கம் ஊரே அவரை தேடி போச்சுன்னு கதையை முடிச்சிட்டாரு சுஜாதா இப்போ அந்த புதையல் கடைச்சுதா இல்லையா குப்பை வண்டியை ஓட்டி செல்லுகிற சகோதரரை பார்க்க முடிஞ்சுதா பார்க்க முடியலையா பார்க்க முடிஞ்சாலும் இவர் கசக்கி போட்ட காகிதம் கிடைச்சுதான் கிடைக்கலையா அப்படியே கிடைச்சாலும் அதுல இருக்கிற ஸ்டாம்ப்பு சேதாரம் ஆகாமல் இல்லையா அப்படியே அது நல்லா இருந்தாலும் அதை பிரித்து எடுத்து விற்று தாத்தாவுக்கு புதையல் கிடைச்சுதான் கிடைக்கலியா இந்த கேள்வி எதற்கும் எழுத்தாளர் சுஜாதா பதில் சொல்லவில்லை நமக்கு என்ன விருப்பமோ அந்த விடையே ஃபில் இன் த பிளாக் மாதிரி நாமே போட்டுக்கலாம் தலைகி ராணி என்ற கதையிலே அவ்வளவு காலம் அந்த புதையலின் மீதுதான் அந்த தாத்தா இருந்து கொண்டிருந்தார் அது மேலே தான் இருந்தார் ஆனா அது தெரியல அதே ஒரு கதையாக சொல்லுவார்கள் ஒரு பிச்சைக்காரர் ஒரே இடத்துல இருந்து ஒரு ஊர்ல ரொம்ப நாள் பிச்சை எடுத்தாரோ யாராவது ஐம்பது பைசா போடுங்க ஒரு ரூபா போடுங்க ரெண்டு ரூபா போடுங்கன்னு ஒரு நாள் அவர் இறந்து விட்டார் சரி இவ்வளவு நாள ஊர்ல இருந்த பிச்சைக்காரர் இறந்துட்டாரு நம்ம கௌரவமா ஒரு அடக்கம் பண்ணிடலாம் அவர் உட்கார்ந்து இடத்தையே தோண்டினாங்களாம் அதுக்கு கீழே ஒரு புதையல் இருந்துதான் அந்த புதையலின் மீது உட்கார்ந்து கொண்டுதான் அது தெரியாமல் அந்த பிச்சைக்காரர் அவ்வளவு நாள் இருபது வருஷம் பிச்சை எடுத்திருக்காரு தாத்தா ஸ்டாம்புக்கு மேலேயே உட்கார்ந்து ஸ்டாம்ப தேடினா மாதிரி பிச்சைக்காரர் புதையலின் மீதே உட்கார்ந்து கொண்டு பிச்சை எடுத்தது மாதிரி ஒரு விதத்தில் நாம் எல்லாரும் கூட வாழ்க்கையில் மகிழ்ச்சியை சந்தோஷத்தை அவர் சொன்னார் இல்லை எதை பார்த்தாலும் ஆச்சரியப்படுகிற ஒரு மனது எதை பார்த்தாலும் பரவசமாகிற ஒரு உள்ளம் இதெல்லாம் நமக்கு இல்லை எதை பார்த்தாலும் முன்னாடியே பார்த்த மாதிரி இருக்கு நமக்கு இதுல தான் தோன்றுகிறது இந்த மாதிரியான மனது வேண்டும் என்று தேடி அலைகிறோமே அதை தருகிற புத்தகங்கள் நம்மை சுற்றி இருந்தாலும் அந்த புத்தகத்தை பார்க்காமல் போனுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை தேடிக்கொண்டிருக்கிற நாம் எல்லாம் சுஜாதாவின் தலைகீழ் ராணி கதையில் வருகிற தாத்தாவாகவோ புதையின் மீதே உட்கார்ந்து கொண்டு யாசகம் செய்து கொண்டிருந்த பிச்சைக்காரர் போலோதான் நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இப்பதான் ஒரு மாதிரி டியூன் ஆகி வந்திருக்கீங்க நண்பர்களே புத்தகம் ஏன் புதையல் புதையல் ஒரு வார்த்தை ஒரு வாசகம் ஒரு கவிதை ஒரு கதை ஒரு நூல் இது எதுவுமே ஒருவரினுடைய வாழ்க்கைக்கு புதையலாக முடியும் இது எல்லாமே புத்தகத்தில் தான் இருக்கு இது எதுவும் ஒரு வாழ்க்கைக்கான புதையலாக முடியும் எது புதையல் போட்டு ஒரு காசு கொடுத்து வருவது அல்ல புதையல் எது உங்களினுடைய வாழ்க்கையை மலர வைக்கிறதோ அது எல்லாமே புதையல் தான் பெரும் பணக்காரர்கள் கூட எதையோ தேடிக்கொண்டிருக்கிறார்கள் ஏதோ ஒரு ஏதோ ஒரு தன்ன தன்னியா இருக்கு எனக்கு ரொம்ப தனிமையா இருக்கு என்று உயரங்களுக்கு போக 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 தனிமைதான் கிடைக்கிறது ஒண்ணுமே இல்லாமல் இருந்த போது நாற்பது பேர் ஐம்பது பேர் இருந்தாங்க நீ மேல போக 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 சுத்தி பற்ற யாருமே இல்லை அப்படியே ரெண்டு மூணு பேர் நின்னாலும் இவன் நம்மளை கொண்டுடுவானும் பயமாவே இருக்கோம் அப்போ உயரங்களிலே இருக்கிற போது தனிமையும் தாழ்வறைகளில் இருக்கிற போது நட்பும் இருக்கிற அதிசயம்தான் இந்த வாழ்க்கை அப்ப இந்த வாழ்க்கையிலே புதையல் எது எனக்கு புதையல் என்பது உங்களுக்கு புதையல் இருக்கணும்னு அவசியம் கிடையாது எனக்கு எது மதிப்பு தருகிறது எது எனக்கு மதிப்பு அதுவே தான் உங்களுக்கு மதிப்பு என்று சொல்ல முடியாது ஆனால் அவரவர்களினுடைய வாழ்க்கையினுடைய தேடலுக்கான ஏதோ ஒன்றை புத்தகங்கள் தருமா தராதா அதுதான் புத்தக கண்காட்சியில பேச வேண்டும் என்று நான் நினைத்தேன் வேகமா யோசிப்போம்னா சில பேருக்கு ஒரு வார்த்தையிலிருந்தே ஒரு வாழ்க்கை மலர்ந்திருக்கிறது சார் வந்து மகாகவி பாரதியை பற்றி அவ்வளவு அழகாக பேசினதுனால இது உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது மகாகவி பாரதி ஒரு சிறுகதை எழுதியிருக்கிறார் தமிழ் சிறுகதைகளினுடைய தந்தை வாவேசோயர் தான் அதில் மாற்று கருத்து இல்லை ஆனால் அவருக்கும் முன்பே கூட சின்னஞ்சிறு கதைகளை எழுதி சிறுகதைகளுக்கு கூட முதல் அடியை நமக்கு எடுத்து கொடுத்தது மகாகவி பாரதி தான் அப்படி அவர் எழுதிய ஒரு கதை அதுதான் ஒரு வார்த்தையிலிருந்து மலர்ந்த ஒரு வாழ்க்கை வார்த்தையே புதையலங்க என்ன வார்த்தை அவர் ஒரு கதை எழுதுறாரு ஒரு ராஜா இறந்து போறபோது தன் மகனை ராஜாவாக்கிட்டு அவர் இறந்து போறாரு அது ஒரே ஒரு ஊரில் தான் ஆரம்பிக்கிறாரு பாரதி ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜா அவர் மகனை ராஜா இது பண்ணிட்டு அவர் சொல்றாரு இப்போ உனக்கு பெரிய நாடு இருக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு எப்பவுமே அப்படி இருக்குன்னு நினைக்காது ஒரு நாள் வாழ்க்கையில வரும் நீ தனியா இருப்ப யாருமே அவங்க கூட இருக்க மாட்டாங்க நம்ம செத்துடலான்னு உனக்கு தோணும் ப பையன் மனசுக்குள்ள நினைக்கிறான் போற நேரத்தில் நல்ல வார்த்தை சொல்லாம எப்படி சொல்லிட்டு போகுது அப்படி உனக்கு தோணிச்சுன்னா அப்ப இதில் ஒரே ஒரு மந்திர சொல்லை எழுதியிருக்கேன் ஒரு ஓலை அதை உன் கூடவே வச்சுக்க அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந் வரும் வரும்போது இதை பிரி அது மட்டும் பிரிக்காது பையன் அதை வாங்கி தன்னுடைய உடைவாள் இருக்குல்ல அந்த உடைவாளனுடைய உரையிலேயே வச்சுக்கிறார் அது பிரிக்க வேண்டிய அவசியம் வரல என்ன பெரிய அரசு என்ன இப்படி திரும்பினா பத்து பேர் கீழே விழா இந்த பக்கம் திரும்பினா பத்து பேர் கீழே விழா என்ன செல்வாக்கு ஆனால் அப்பா சொன்ன அந்த நாள் வந்தது விரோதிகள் எல்லாம் சூழ்ந்துட்டாங்க நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டுட்டாங்க ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் ஓரத்துக்கே ஓடினான் ஒரு குகையில தன்னந்தனியா மாட்டிக்கிட்டான் அப்ப ஒரு மலைப்பாம்பு அவனை சுத்தி வளைச்சுது அந்த நேரத்துல நினைச்சான் இப்ப நான் செத்துடலாம்னு நினைச்சான் அப்ப அப்பா சொன்னது ஞாபகம் அப்பா சொன்னாரு ஒரு நாள் உனக்கு தோணும் இறந்துடலாமான்ற நிலை வரும்போது அதை பிரிச்சு பாருன்னு கஷ்டப்பட்டு அந்த பதம் உடைவாள் இருக்கு அதுல இருந்த உரையில இருந்து அந்த அதை எடுத்துட்டான் மலப்பாம்பு நெருக்குது இருந்தாலும் கஷ்டப்பட்டு எடுத்துட்டான் இதுல என்ன ஒரு சொல் என்ன மந்திர சொல் பிரிச்சு பார்த்தான் அப்பா அந்த ஒரு சொல்லே மூன்று முறை அவங்க அப்பா எழுதிருந்தாரு அந்த சொல் என்ன தெரியுமா செயல் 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 மூணே மூணு அது ஒரு சொல்லு தான் ஆச் பேசிக்கிட்டே இருக்காது வார்த்தைகளில் உன்னுடைய வாழ்க்கையை விரயம் செய்வதை விட செயலிலே இறங்கு என்பதுதான் அந்த மந்திரி சொல் செயல் என்கின்ற அந்த ஒன்றை பார்த்த உடனேயே செயல்பட வேண்டும் என்ற உத்வேகம் வந்தது அப்ப அந்த உடைவாளை எடுத்துட்டான் இந்த மலபாம்பை செக்கு சத்து சத்துன்னு பத்து தடவை குத்தி நாடு தனியா போயிருச்சு அப்படியே எழுந்து ஓடினான் அவனுடைய பகைவனுக்கு பகைவனை இவன் நண்பன் ஆக்கினான் ரெண்டு பேரும் சேர்ந்து பகைவனை அழிச்சாங்க திரும்ப அரியாசனத்தின் மீது அமர்ந்து விட்டான் அப்ப அவனுடைய புதையல் எது அவனுக்கு இருக்கிற செல்வமா அவனுக்கு இருந்த படை வீரர்களா இல்லை அவனுக்கு கிடைத்த ஒரு வார்த்தை தான் அவனுக்கான புதையல் அப்போ ஒரு வார்த்தையிலிருந்து ஒரு புதையல் கிடைக்கலாம் ஒரு வாசகத்திலிருந்து ஒரு புதையல் கிடைக்க முடியுமா எனக்கு கிடைச்சது அந்த வாசகத்தை எனக்கு கொடுத்தது மேடையில் இருக்கிற ஒருவர் தான் மாராஜேந்திரன் சார் தான் அதை கொடுத்தார் ஒரு அரங்கம் அந்த அரங்கத்தில் சார நான்தான் அமர்ந்திருந்தோம் நிகழ்ச்சி அப்போ தொடங்கலை இனிமேல் தொடங்க போகுது ரெண்டு பேரும் இதை பற்றியும் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு ஆ ஒரு நபரை பற்றின்னு வச்சுக்கோங்க யாரை பற்றியும் வச்சுக்கோங்க நான் அவர்கிட்ட சொன்னேன் என்ன சார் இவர் கூட இப்படி இருக்காரு அவர் யார் என்னெல்லாம் தேவையில்லை நமக்கு சார் இவர் கூட எப்படி இருக்காரு இவர் தெய்வ இவர் நம்ம அப்படி நினைக்கலையே சார் அப்படி நாம் எல்லாரும் எல்லாரும் பற்றியும் நினைப்போம் அப்படி தானே இவர் கூட இப்படி சார் இப்படி தானே சார் என்னவோ நினைச்சேன் சார் எல்லாமே இப்படி ஆயிடுச்சு அவர் சொன்னார் ஒரு நபரை ஒரு செயல் அப்படி இட போட்ட நான் யோசிக்கிறேன் சார் சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு அவரு ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல அப்படி ஒரு செயல்லேருந்து ரெண்டு செயல்லேருந்து எதையுமே எடம் போடக்கூடாதுமா அது எப்படி சார் முடியும்னா முடியும் தாத்தா சொல்லிட்டு போயிருக்காரு யாரு எங்க தாத்தா அவர் தாத்தா இல்ல வள்ளுவர் தாத்தா சொல்லிட்டு போயிருக்காரு என்ன சார் சொல்லியிருக்காரு குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல் என்ற ஒரு வாசகத்தை சார் சொன்னபோது என் மனதுக்குள்ளே புது வாயில்களும் ஜன்னல்களும் திறந்து கொண்டது மாதிரி இருந்தது நாம யாரையும் எடை போடுகிற போது அவர்களினுடைய குற்றங்களை முதலில் நாடுகிறோம் ஒரு ஆளை பத்தி நம்ம பேசணும் இருந்தாலே மூணு பேர் இருந்தாங்க மூணு பேர் நாலாவது ஆளை பத்தி தப்பு தப்பா பேசியிருந்தாங்க மூணு பேர்ல ஒருத்தன் கலந்து போயிட்டான் பாக்கி ரெண்டு பேர் மூணாவது ஆளை பத்தி தப்பு தப்பா பேசினாங்க அதுலயும் இன்னும் தப்பிட்டான் ஒருத்தன் தனியா மனசுக்குள்ள அந்த ரெண்டாவது ஆளை திட்டி தீட்டான் நமக்கு தெரிவதெல்லாம் குறைகள் தான் அது நம்ம கூடவே வாழ்கிற வாழ்க்கை துணைவியாகவோ வாழ்க்கை துணைவராகவோ இருக்கட்டும் நண்பர்களாகட்டும் அலுவலகத்தில் இருக்கிறவங்களாகட்டும் யாரா இருந்தாலும் முதலில் நம் மனம் நாடுவது குற்றங்களே வள்ளுவர் சொல்றாரு நீ குற்றங்களை நாடணும்பா அது குற்றங்களை நாடுவதற்கு முன்பு குணத்தை நாடு குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொழல் என்று வள்ளுவர் சொன்னார் இது இது ஒரு பெரிய வெளிச்சம் பாருங்க முதல்ல வாழ்க்கையில எல்லாரும் நமக்கு எப்பவும் நன்மையே செய்வார்கள் என்று நாம் நினைத்தால் நம்மை விட முட்டாள்கள் யாரும் கிடையாது எல்லாருக்கும் நான் நல்லதே செஞ்சிருக்கேன் முதல்ல அதுவே போய் நீ எல்லாருக்கும் நல்லது செய்யல போகிற போக்கில் அங்கங்கே குத்திட்டு தான் போயிருக்க நீ ஆனால் நம்ம பற்றி நாமே என்ன நினச்சி பண்ணல நான் எல்லாம் எவ்வளோ நல்ல ஆளு தெரியுமா எனக்கு ஏன் எப்படி வந்தது ஏன் உனக்கு அப்படி வரக்கூடாது என்பது தான் அதற்கான பதில் எனக்கு போய் இது ஏன் வந்தது உனக்கே வரக்கூடாது நீ என்ன எக்ஸிபிஷன் கேட்டுக்கிறியா நீ எல்லாருக்கும் வாழ்க்கை எதை தருமோ அதைத்தான் உனக்கும் எனக்கும் தரும் அதை தருகிற போது அது தந்த வாழ்க்கையை சபிப்பதை விட்டுவிட்டு அதே வாழ்க்கை எனக்கு எவ்வளவு நன்மைகளை தந்திருக்கிறது என்று யோசிப்பது கூட குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் இந்த குளல் வார்த்தையே ரொம்ப சுவாரஸ்யமான வார்த்தை குழல்னா என்ன அர்த்தம் என்னை பொறுத்தவரை அக்செப்ட் நிறைய பேரு அவங்க வாழ்க்கை துணைவியை பற்றியோ துணைவரை பற்றியோ நீங்க கூப்பிட்டு கேட்டீங்கன்னா ஒரு குறை அழாம விடவே மாட்டோம் முன்னாடிலாம் ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் அப்படி குறை சொல்லுவாங்க இப்போல்லாம் கல்யாணம் ஆன நாளுக்கு அடுத்த நாள் கேட்டாலே குறை சொல்கிறோம் கல்யாணத்துக்கு முன்பே குறை சொல்லுவோம் திருமணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்துக்கு ரெண்டு மாதம் இருக்கும் அதுக்குள்ள பிரேக்கப் ஆயிடுது இன்னும் கல்யாணமே ஆள் அதுக்குள்ளே அதுக்குள்ள எப்படிடா பிரேக்கப்னா ஒரு நாலு தடவை பேசினேன் நமக்கு செட் ஆகாதுன்னு என்ன என்ன காரணம் தெரியுமா குற்றங்களை நாடுகிற மனம் குணங்களை நாட மாட்டேன் என்கிற அப்போ நீங்க ஒருவரை அக்சஸ் பண்ற போது வாழ்க்கை துணைவராக இருக்கலாம் பிள்ளைகளா இருக்கலாம் கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம் பார்ட்னர்ஸா இருக்கலாம் யாரையும் அக்சஸ் பண்ற போது முதலில் நீங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டியது அவங்கள்ட்ட நல்ல விஷயமே இல்லையா நல்ல ஆஸ்பெக்ட்ஸே இல்லையா அவங்க கிட்ட அப்படி தான் தெரியும் எவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கிறது என்று குணத்தை நாடி குற்றத்தையும் நாடி இதுல எது ஜாஸ்தியா இருக்குன்னு பாருன்னு சொன்ன வள்ளுவர் கடைசியில் சொன்னார் மிக்க கொழல் எது அதிகமா இருக்கோ அதை அதோடு வாங்கிக்க நீ அது அப்படிதான் இருக்கும் திருத்தலாம் முடியாது ராஜா அது அப்படிதான் இருக்கும் நீ ரெண்டுத்தையும் அசஸ் பண்ணிக்கோ வாங்கிக்கோ இது மட்டும் பரவாயில்ல பக்கத்து வீட்டு பரமசிவத்தோட என் நிலைமை எவ்வளவோ பரவாயில்லன்னு நினைச்சிக்கிட்டா உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடுன்னு கண்ணதாசன் சொன்னது படி வாழ்க்கை மனிதர்களை அசஸ் பண்ணுற போது ஒன்று மட்டும் நினைவு வச்சுக்கோங்க எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கு இந்த இடத்துல இந்த வெளிச்சம் இருக்கு பாருங்களேன் எதுக்கு வெளிச்சம் போட்டிருக்காங்க நம்ம ஒரு ஒரு முகம் ஒருத்தருக்கு தெரியணுன்றதுக்காக இந்த வெளிச்சம் போட்டிருக்காங்க ஆனால் இந்த வெளிச்சமே மிக அதிகமாக இருந்தால் நம்மளால யாரையுமே பார்க்க முடியாது வெளிச்சத்துக்கு நடுவிலே இருக்கிற நிழல்கள்தான் வெளிச்சத்துக்கான மரியாதையையே கொடுக்கிறது அப்படித்தான் வாழ்க்கையும் வெறும் நல்ல விஷயங்கள் மாத்திரமே இருந்தால் அந்த வாழ்க்கையில ஆக்டிவிட்டி இருக்காது சுவாரஸ்யமும் இருக்காது இருளும் இருளும் நிழலும் ஒளியும் கலந்து இருப்பதுதான் நல்ல பார்வையை தருகிறது என்பது போல மனிதர்கள் எல்லாம்